ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 4வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா தாமே உனக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷத்தை நான் வாசிக்கிறதான பொழுது 6ஆம் அதிகாரத்திலே 3 முறை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இவ்வாறாக சொல்லுகிறார், உன் பிதா தாமே உனக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பார் என்று. பிதாவானவர் நமக்கு வெளியரங்கமாய் நம்முடைய வாழ்க்கையிலே பலனளிக்க வேண்டும் என்று சொன்னால், அல்லது நம்முடைய ஜெபத்தை கேட்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய ஜெபத்தை கேட்டு கர்த்தர் நமக்கு பதிலை தர வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்க்கையில 3 காரியங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லி மிகவும் திட்டம் தெளிவான வார்த்தையின் மூலமாய் கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்துகிறார். 6ஆம் அதிகாரம் 3-4 வசனங்களை இவ்வாறாக வாசிக்கிறோம். நீயோ தர்மம் செய்யும் போது உன் தர்மம் அந்தரங்கமாய் இருப்பதற்கு உன் வலதுகை செய்கிறதை உன் இடதுகை அறியாதிருக்க கடவுது. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா தாமே உனக்கு வெளியரங்கமாய் பலன் அளிப்பார் என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர் தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்திலே ஐஸ்வர்யவான்களாய் காணப்படுகிற ஜனங்கள் அதே சூழ்நிலையில் தான் இந்நாட்களில் தரித்திரரும் காணப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் தரித்திரர்கள் காணப்படுகிறார் என்று சொன்ன, ஒன்றுக்கும் இல்லாமல் ஏன் ஜனங்கள் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். உள்ளவர்கள் இல்லாதவர்களுக்கு தர்மம் செய்ய வேண்டும். நாம் செய்கிற தர்மமானது நம்முடைய கைகளுக்கே தெரியாத அளவுக்கு அந்தரங்கத்தில் செய்ய வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். நாட்களிலே பல இடங்களிலே பல சபைகளிலே பார்க்கிறோம், ஏதாவது சபைக்கென்று ஒரு பொருளோ அல்லது ஏதாவது செய்தார்கள் என்று சொன்னால் தங்களுடைய பெயர் அங்கே வர வேண்டும் என்று சொல்லி அங்கே பெயரை பதிவு செய்கிறார்கள். அன்பளிப்பாக கொடுக்கிறவர்கள் தங்களுடைய பெயர்களை பதிவு செய்கிறார்கள். இப்படியாக இல்லாமல் அந்தரங்கத்தில் தர்மம் செய்கிறதான பொழுது நிச்சயமாக பிதாவானவர் வெளியரங்கமாக எல்லாருக்கும் காணும்படியாக நமக்கு பலனளிக்கிற தேவனாய் காணப்படுகிறார். 6ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலே வாசிக்கிறோம். நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் காணப்படுகிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா உனக்கு வெளியரங்கமாய் பலன் அளிப்பார்.
பொதுவாக யூதர்களுக்கு ஒரு பழக்கம் காணப்பட்டது. யாரோ எழுதி கொடுத்ததான ஜெபங்களை அவர்கள் உணராதவர்களாய், முழு இருதயத்தோடு கூட அவர்கள் ஜெபிக்காதவர்களாய், சற்றே வழக்கம் போல அவர்கள் எழுதி கொடுக்கிறதான அந்த ஜெபத்தை அவர்கள் வாசிப்பார்கள். இன்றும் அநேகர் இப்படித்தான், நான் பல மணி நேரம் ஜெபிக்கிற ஒரு நபர் என்று தங்களை வெளிப்படுத்திக் கொள்ளுகிறார்கள். இப்படியாக தெய்வ பிள்ளைகள் நம்முடைய வாழ்க்கையில இல்லாதவர்களாக நம்முடைய அறை வீட்டை பூட்டி தனித்து யாருக்கும் கேட்காமல் பிதாவோடு கூட அந்தரங்கத்தில் விண்ணப்பங்களை ஏறெடுக்க வேண்டும், அவரோடு கூட பேச வேண்டும். பரலோகத்தில் அவருடைய சித்தம் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்ய விண்ணப்பங்களை ஏறெடுக்க வேண்டும். அப்பொழுது பிதாவானவர் நமக்கு என்ன வேண்டும் என்பதை நன்றாய் அறிந்தவராய், தம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த கஷ்டம் காணப்படுகிறது, நாம் இந்த கஷ்டத்திலே காணப்படுகிறோம், நம்முடைய பிரச்சனையை நாம் சமாளிக்க முடியாமல் மிகவும் தடுமாறிக் கொண்டிருக்கிறோம், மிகவும் கலக்கத்தோடு கூட காணப்படுகிறோம், கண்ணீர் வடித்துக் கொண்டு காணப்படுகிறோம் என்று சொல்லி அறிந்தவராக அவர் எல்லாவற்றினின்றும் நம்மை விடுதலை செய்யும்படியாய் பிதாவானவர் நமக்கு வெளியரங்கமாக அவர் பலனளிக்கிற தேவனாய் காணப்படுகிறார். இதே 6ஆம் அதிகாரம் 17-18 வாசிக்கிறோம். நீயோ உபவாசிக்கும் போது உன் உபவாசம் மனுஷர்களுக்கு காணப்படாமல் அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவுக்கே காணப்படும்படியாக உன் தலைக்கு எண்ணெய் பூசி உன் முகத்தை கழுவு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா உனக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பார் என்று சொல்லி, அநேகர் தாங்கள் உபவாசம் செய்வதை மற்றவர் காணும்படியாக முகத்தை வாட வைத்துக் கொண்டு தாங்கள் பரிசுத்தவான்கள் என்று காண்பித்துக் கொண்டு காணப்படுகிறார்கள். தெய்வ பிள்ளைகள் எப்படி உபவாசிக்க வேண்டும்? அந்தரங்கத்தில் யாரும் அறியாதவாறு, எதற்காக உபவாசம் இருக்கிறோம் என்று தூற்றி தெரியாதவாறு உபவாசிக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். ஏதோ ஒரு காரியங்கள் கைகூடி வர வேண்டும் என்று அந்தரங்கத்தில் நாம் உபவாசிக்கிறவர்களாய் நீங்கள் காணப்படுகிறீர்களா? உங்களுடைய தேவை ஒரு காரியம் காணப்படுகிறது, இது என்னுடைய வாழ்க்கையில அது நடைபெற வேண்டும், இது என்னுடைய வாழ்க்கையில சம்பவிக்க வேண்டும், என்னுடைய வாழ்க்கையில ஒரு விடுதலை உண்டாக வேண்டும், என்னுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசீர்வாதம் உண்டாக வேண்டும் என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் உபவாசித்துக் கொண்டிருக்கிறீர்களா? உங்கள் கண்ணீர் மாற, உங்கள் துக்கம் மாற, கதறி அழுது அந்தரங்கத்தில் உபவாசிக்கிறவர்களாக நீங்கள் காணப்படுகிறீர்களா? ஒரு நாள் நீங்கள் கவலைப்படாதீர்கள். உங்கள் கவலைகளை அறிகிற தேவன், உங்கள் கண்ணீரை அந்தரங்கத்தில் பார்க்கிற தேவன் உங்களுக்கு நிச்சயமாய் வெளியரங்கமாய் உங்கள் வாழ்க்கையில பலனளிக்கிற தேவனாய் காணப்படுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மூன்று காரியங்களும் நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்கிறதான பொழுது உங்கள் பிதா நிச்சயமாக, நம்முடைய பிதாவானவர் நமக்கு வெளியரங்கமாக பலனளிக்கிற தேவனாய் காணப்படுகிறார். நாம் செபிக்கிறதா, நாம் செய்கிற தான தர்மம் மற்றவர்களுக்கு தெரியாதவாறு நாம் செய்ய வேண்டும். நாம் செபிக்கிறதான செபமானது அறை வீட்டை பூட்டிக் கொண்டு பிதாவோடு கூட பேச வேண்டும். நாம் உபவாசிக்கிறதான பொழுது நம்முடைய உபவாசம் அந்தரங்கமாக இல்லாதவாறு நாம் தெய்வ சமூகத்திலே முழங்கால் படியிட்டு நம்மை அர்ப்பணித்து ஜெபிக்கிறதான பொழுது கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு பலனளிக்கிற தேவன் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில பெரிய ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுவார், ஒரு விடுதலை கொடுப்பார். உங்கள் ஜெபத்தை கேட்டு பெரிய காரியங்களை செய்வார். உங்களுடைய கரத்தில் உங்களை அர்ப்பணிங்கள். தெய்வ கிருபை உங்களோடு கூட இந்த அனுதினமும் வழி நடத்துவதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, நீர் எங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் வெளியரங்கமாய் பலனளிக்கிற தேவன். எங்கள் ஜெபத்தை கேட்டு ஆண்டவரே நீர் வெளியரங்கமாய் பதில் தருகிற தேவனா இருக்கிறபடினால் உமக்கு நன்றி செலுத்துகிற. மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் 6ஆம் அதிகாரத்திலே 3 காரியங்களை மிகவும் திட்டமா எங்களோடு கூட நீர் பேசினீரப்பா. நாங்கள் செய்கிற தர்மமும் நாங்கள் தெய்வ சமூகத்தில் ஜெபிக்கிற ஜெபமானாலும் நாங்கள் உபவாசிக்கிற உபவாசமானாலும் அது அந்தரங்கமாய் காணப்பட வேண்டும் என்று சொல்லி பேசினீர். கர்த்தாவே, நாங்கள் அந்தரங்கமாய் தெய்வ சமூகத்திலே மற்றவர்களுக்கு தெரியாதவாறு நாங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் தேவனப்பா எங்களுடைய வாழ்க்கையில வெளியரங்கமாக நீர் பதில் தருகிற தேவனா இருக்கிறபடினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் அப்படி செய்து எல்லா நன்மைகளும் ஆசீர்வாதங்களையும் விடுதலை பெற்றுக்கொள்ள தகப்பனே ஒவ்வொருவருக்கு கிருபை செய்வீராக. நாட்கள் அநேகர் ஆண்டவரே தெய்வ சமூகத்தில முன்னோக்கி கண்ணீர் வடிக்கிறார்கள், முன்னோக்கி கதறுகிறார்கள். தம்முடைய பிள்ளைகளுடைய கதறலை கேட்பீராக, அவர் கண்ணீரை துடைப்பீராக, அவர் வேதனைகளை மாற்றுவீராக. என் தகப்பன் வெளியரங்கமாய் பதில் தருவீராக. அவருடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை கர்த்தர் செய்து அவருடைய வாழ்க்கையில வெற்றியை கொடுத்து மகிழ பண்ணுவீராக. இப்படி செய்ய போகிற மேலான கிருபைக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.